Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இலக்கணம். ஸோ இதில் பார்ட்டு வந்து 4 பார்க்க போகிறோம். ஸோ 9ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு ஆகுபெயர். ஸோ இந்த ஆகுபெயர்னா என்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ ஆகுபெயர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றின் இயற்பெயர். ஆகுபெயர் என்பது ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர். ஸோ இப்போ ஒரு ஊர் இருக்குன்னா ஊரில் மக்கள் இருப்பாங்க. ஸோ அந்த மக்களுக்கு தொடர்புடைய, அதாவது மக்கள் வந்து ஊரில் வசிப்பாங்க. ஸோ அப்போ ஊர் என்ற ஆகுபெயர் வந்து மக்களுக்கு வந்து தொடர்புடையதாக தொன்று தொட்டு வரும். ஸோ அதுதான் வந்து ஆகுபெயர். ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ஸோ இந்த ஆகுபெயர் பார்த்திங்கன்னா மொத்தம் 16 வகைப்படும். ஸோ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்னு. ஆகுபெயர் 16 வகைப்படும். ஸோ அதில் சிலதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆகுபெயர்னா என்னன்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. அடுத்த எக்ஸாம் பாருங்கள், பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது. ஸோ ஊர் என்பது ஒரு இடம். ஸோ அது வந்து டைரெக்டாக பாராட்டாது, அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக வந்து திட்டாது. ஸோ இகழ்ந்ததுன்னா திட்டுறது. ஸோ அப்போ அந்த ஊரில் உள்ள மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை பாராட்டியதுன்னு வரும். அதே போல் பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்ததுன்னா ஊரில் உள்ள மக்கள் வந்து இகழ்ந்திருப்பாங்க. ஸோ அதான் பாருங்கள், ஊர் பாராட்டுவதோ திட்டுவதோ இல்லை, மாறாக அவ்வூரில் உள்ள மக்கள் பாராட்டினர் இகழ்ந்தனர் என்பது இதன் பொருள். ஸோ என்ன ஊர் என்னும் பெயருக்கு ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்தது. ஊர் என்னும் பெயர் ஊரில் உள்ள மக்களுக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ அதனால் இது வந்து ஊர் என்பது ஒரு இடம்னால இடம் ஆகு பெயர். ஊரில் உள்ள மக்களுக்கு ஊர் என்ற பெயர் ஆகி வந்துள்ளதால் ஸோ இதுதான் ஆகு பெயர். ஸோ இது என்ன ஆகு பெயர்னா ஊர் என்பது ஒரு இடம் என்பதனால இடவாகு பெயர். ஸோ ஒரு பொருளுக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா ஆகு பெயர் மொத்தம் 16 வகைப்படும். ஸோ அந்த 16 வகையில் மிக முக்கியமான சில வகைகளை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருளாகு பெயர்.
இது வந்து முதல் ஆகுபெயர் எனவும் அழைக்கப்படும். ஃபஸ்ட்டு ஒன்று பொருளாகுபெயர். ஸோ ரைட் லைனில் அண்டர்லைன் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ முதற் பொருளாகிய, ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், முல்லையை தொடுத்தான். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்கள், முல்லையை தொடுத்தான். ஸோ இதுதான் முல்லையை தொடுத்தான். ஸோ இங்கே பாருங்கள், முதற் பொருளாகிய முல்லை கொடி. ஸோ முல்லையை தொடுத்தான் என்பது, முல்லை என்பது ஒரு பூ. சாரி, முல்லை என்பது ஒரு கொடி. முல்லை என்பது ஒரு கொடி. ஸோ அந்த முல்லையை வந்து அவன் டைரெக்டாக என்ன பண்ணுவான், தொடுக்க மாட்டான். ஸோ அதனுடைய சினை பொருளாகிய பூவை தான் வந்து தொடுப்பான். தொடுப்பானா பூ கட்டுறது. ஸோ அப்போ முதல் பொருளாகிய முல்லை கொடி அதன் சினை உறுப்பாகிய பூவுக்கு ஆகி வந்தது. ஸோ பூவை தான் தொடுப்பாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா முல்லையை தொடுத்தான். ஸோ முல்லை என்பது ஒரு பொருள், அதனால் இது பொருளாகு பெயர். அடுத்து பாருங்கள், இடவாகு பெயர். நெக்ஸ்ட்டு இடவாகு பெயர். வகுப்பறை சிரித்தது. ஸோ வகுப்பறை என்பது ஒரு இடம். ஸோ அங்கே உள்ள மாணவர்கள் தான் சிரித்திருப்பாங்க. ஸோ ஆனால் இங்கே வகுப்பறை சிரித்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ வகுப்பறை என்னும் இடப்பெயர் அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ அதனால் இது வந்து இடவாகு பெயர். ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், முல்லையை தொடுத்தான். ஸோ இது வந்து பொருளாகு பெயருக்கான எடுத்துக்காட்டு. ஸோ முல்லையை வந்து கொடியை வந்து டைரெக்டாக யாரும் வந்து கட்ட மாட்டாங்க. ஸோ முல்லையில் உள்ள பூவை தான் வந்து தொடுப்பாங்க. ஸோ அப்போ பூவுக்கு ஆகு பெயராக முல்லை என்ற முல்லை கொடி முதற் பொருள் வந்துள்ளது. ஸோ அதனால் இது பொருளாகு பெயர். வகுப்பறை சிரித்தது. ஸோ இது வந்து இடவாகு பெயர். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா வகுப்பில் உள்ள மாணவர்கள் தான் சிரிப்பாங்க. ஸோ ஆனால் அந்த இடத்தை சிரித்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ மாணவர்களுக்கு ஆகு பெயராக வகுப்பறை வந்துள்ளது. ஸோ அதனால் இது இடவாகு பெயர். அடுத்து பாருங்கள், கார் அறுத்தான். ஸோ இது வந்து காலவாகு பெயர். கார் அறுத்தான் காலவாகு பெயர். ஸோ கார்னா வந்து கார்காலம். ஸோ கார்காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பயிர் வந்து நெல் வந்து எடுப்பாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பயிருக்கு ஆகு பெயராக கார் என்ற காலமானது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதனால் இது காலவாகு பெயர். கார் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ இதனால் இது காலவாகு பெயர். ஸோ அடுத்து பாருங்க, மறுக்கொழுந்து நட்டான்.
ஸோ இது வந்து சினையாகு பெயர், மறுக்கொழுந்து நட்டான். ஸோ மறுக்கொழுந்து என்னும் சினை பெயர் வந்து அதன் செடிக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ மறுக்கொழுந்து பூவு. ஸோ அதை வந்து டைரெக்டாக யாரும் நடமாட்டாங்க, அதனுடைய செடியை தான் வந்து நடப்பாங்க. ஸோ அதனால் மது என்பது செடியினுடைய ஒரு சினை. ஸோ செடியினுடைய கை கால், மனிதனுடைய சினைனா இது கை கால் மூக்கு அது மாதிரி சொல்கிற மாதிரி சினை பொருள். செடியினுடைய ஒரு சினை பொருள் தான் மறிக்கொழுந்து. ஸோ அந்த பூவினுடைய செடியை தான் நட்டான். அப்போ என்ன வந்திருக்குன்னா மறிக்கொழுந்து என்னும் சினை பெயர் அதன் செடிக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ அதனால் இது சினையாகு பெயர். ஸோ அடுத்து பாருங்கள், பண்பாகு பெயர். பண்பாகு பெயர். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், மஞ்சள் பூசினான். மஞ்சள் பூசினான். ஸோ மஞ்சள் என்பது பார்த்திங்கன்னா பண்பு, அது ஒரு பண்பு. அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்துள்ளது. மஞ்சள் என்பது ஒரு நிறம். ஸோ அது வந்து பண்பு. ஆனால் மஞ்சள் பூசினால் என்பது மஞ்சள் வந்து பூசலை. ஸோ மஞ்சள் என்பது ஒரு நிறம். ஸோ அதனுடைய கிழங்கு தான் வந்து பூசப்படுகிறது அரைத்து. ஸோ அதனால் மஞ்சள் என்னும் பண்பானது அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ அதனால் இது ஒரு பண்பாகு பெயர். அடுத்து பாருங்க, தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர் எடுத்துக்காட்டு வற்றல் தின்றான். வற்றல் தின்றான். ஸோ இங்கே பாருங்கள், வற்றல் என்னும் தொழிற்பெயர் வற்றிய உணவுப் பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. வற்றல் என்னும் தொழிற்பெயர். ஸோ வற்றல் என்பது ஒரு தொழில். ஸோ அது வந்து வற்றி போன உணவை அந்த வத்தலை தான் அவன் சாப்பிடுவான். ஸோ இது வந்து அந்த தின்றதுனால தொழிற்பெயர். ஸோ அந்த தொழிலுக்கு ஆகு வந்துள்ளதால் இது தொழிலாகு பெயர். ஸோ அடுத்து பாருங்கள், வானொலி கேட்டு மகிழ்ந்தான். ஸோ இது வந்து கருவியாகு பெயர். வானொலி கேட்டு மகிழ்ந்தான் என்பது கருவியாகு பெயர். ஸோ வானொலி என்பது ஒரு கருவி. ஸோ அவன் வந்து அந்த வானொலியை கேட்க மாட்டான். ஸோ அந்த வானொலியில் வருகின்ற நிகழ்ச்சியை தான் கேட்பான். ஸோ அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வானொலி என்பது கருவியாக வந்துள்ளதால் இது ஒரு கருவியாகு பெயர். கருவிக்கு ஆகி வந்துள்ளதால் இது ஒரு கருவியாகு பெயர். ஸோ அடுத்து பாருங்கள், காரியவாகு பெயர். பைங்குள் வளர்ந்தது. பைங்குள் வளர்ந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா காரியவாகு பெயர். காரிய வாகு பெயர்.
ஸோ பைங்கூழ் வளர்ந்ததுன்னா கூழ் என்பது ஒரு காரியம். ஸோ அது வந்து தானாக வந்து வளராது, அதனுடைய பயிர் தான் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பைங்கூழ் இந்த சோளம் கம்பு அது மாதிரி. ஸோ அது வந்து கூழை கரைச்சி சாப்பிடுவோம். ஸோ அந்த கூழ் என்பது ஒரு காரியம். அது வளர்ந்ததுன்னு சொன்னோம்னா அது வளராது, அதனுடைய பயிர் தான் வளரும். ஸோ அதுதான் இது வந்து காரியவாகு பெயர். ஸோ காரியவாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு பைங்கூழ் வளர்ந்தது. ஸோ அடுத்து பாருங்கள், கருத்தாகு பெயர். ஸோ ஒரு கருத்தை வந்து நாம் கற்பது தான். ஸோ அதை யார் கூறியுள்ளாங்களோ அதுக்கு ஒரு ஆகு பெயராக வந்துள்ளது தான் கருத்தாகு பெயர். ஸோ இங்கே பாருங்கள், அறிஞர் அண்ணாவை படிக்கிறேன், அறிஞர் அண்ணாவை படிக்கிறேன். ஸோ இது வந்து கருத்தாகு பெயர். ஸோ இப்போ வந்து நம்ம அறிஞர் அண்ணாவை படிக்கிறேன்னா அறிஞர் அண்ணாவை வந்து நம்ம டைரெக்டாக படிக்க மாட்டோம். ஸோ அவர் எழுதிய புத்தகங்களை, நூல்களை தான் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அப்போ அந்த நூல்களுக்கு அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் வந்து ஆகி வந்துள்ளது. அவர் இயற்றிய நூல்களுக்கு வந்து அறிஞர் அண்ணா என்னும் கருத்தாவின் பெயர் வந்து ஆகி வந்துள்ளதால் இது கருத்தாகு பெயர். ஸோ அதே மாதிரி திருவள்ளுவரை படித்தேன், இதுவும் கருத்தாகு பெயர் எடுத்துக்காட்டு. ஸோ நம்ம டைரெக்டாக திருவள்ளுவரை படிக்க மாட்டோம், அவர் எழுதிய திருக்குறளை தான் நம்ம படிப்போம். ஸோ அப்போ அவர் இயற்றிய திருக்குறளுக்கு கருத்தாவாக திருவள்ளுவர் ஆகி வந்ததால் அதுவும் ஒரு கருத்தாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு. ஸோ அடுத்து பாருங்கள், எண்ணளவை ஆகுபெயர். எண்ணளவை ஆகுபெயர். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்று பெற்றால் ஒளிமயம், ஒன்று பெற்றால் ஒளிமயம். ஸோ இது வந்து எண்ணளவை ஆகுபெயர். ஸோ 1 2 3. ஸோ இது மாதிரி எண்ணிக்கையில் 1 கொடு 2 கொடு 3 கொடு. ஸோ இது போல் எண்ணிக்கையில் வந்துச்சுன்னா அது எண்ணளவை. இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு ஒன்று பெற்றால் ஒளிமயம். ஸோ ஒன்று பெற்றால்னா நம்ம ஒரு நம்பரை வந்து பெற்றால் ஒளிமயம்னு சொல்லாங்க. ஒன்று என்னும் எண் பெயர் அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ ஒரு குழந்தையை பார்த்தால் ஒளிமயம்ன்றதை இங்கே ஒன்று பெற்றால் ஒளிமயம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒன்று என்ற எண்ணானது அவள் பெற்ற குழந்தைக்கு ஆகுபெயராக வந்துள்ளது. ஸோ இது எண்ணில் வந்துள்ளதால் இது எண்ணளவை ஆகுபெயர். ஸோ அடுத்து பாருங்க, எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஸோ எண்ணல் அளவுனா 1 அப்படிங்கிற நம்பரில் வர்றது. ஸோ எடுத்தல் அளவுனா கிலோவில் வர்றது. 1 kilo, 2 kilo, 3 kilo, 4 kilo. So இதான் வந்து எடுத்தல் அளவை. ஸோ சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ இதுக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். 2 கிலோ கொடு. ஸோ 2 கிலோ கொடு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ என்பது நிறுத்தி அளவுக்கு எடுத்தல் என்னும் அளவை பெயர். அவ்வளவில் உள்ள பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ கிலோ என்ற நிறுத்தல் அளவுக்கு 2 என்ற எண் ஆகி வந்துள்ளதால் இது எடுத்தல் அளவை எனப்படும். ஸோ அடுத்து பாருங்கள், எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, அடுத்து வந்து முகத்தல் அளவை ஆகுபெயர். ஸோ முகத்தல் அளவை என்பது எண்ணெய், ஸோ இது போல் அளக்கக்கூடிய அளவை, நீர்ம பொருள்களை அளக்கக்கூடிய அளவை தான் முகத்தல் அளவை. ஸோ இங்கே பாருங்கள், அரை லிட்டர் வாங்கு. ஸோ அரை லிட்டர் வாங்குனா நம்ம அரை லிட்டரை வந்து வாங்க போகிறதில்ல. ஸோ அந்த அரை லிட்டருடைய எண்ணெயோ அல்லது அதாவது மண்ணெண்ணெய், கிருஷ்ணாயில் மற்றும் இங்கே கப்பில் பாருங்கள் தண்ணீர். ஸோ இது மாதிரி வாங்குறது தான் கூல்ட்ரிங்க்ஸு வாங்குறதுலாம் வந்து முகத்தல் அளவை ஆகுபெயர். ஸோ இங்கே பாருங்கள், முகந்து அளக்கும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவையில் உள்ள பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ அரை லிட்டர் வாங்கி வான்றது முகத்தல் அளவை. ஸோ கிலோவில் வாங்கினா எடுத்தல் அளவை, எண்ணிக்கையில் வாங்கினா அது வந்து எண்ணல் அளவை. ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீட்டல் அளவை ஆகுபெயர். ஸோ நீட்டல் அளவை என்பது மீட்டர். நம்ம துணி வாங்கும்போதோ அல்லது வேறு ஏதாவது பொருள்கள் வாங்கும்போதோ மீட்டரில் அளந்து வாங்குறது தான் நீட்டல் அளவை எனப்படும். இங்கே பாருங்கள், 5 மீட்டர் வெட்டினான். ஸோ 5 மீட்டர் வெட்டினான்னா 5 மீட்டரை வெட்ட மாட்டான். ஸோ நாம் கேட்கக்கூட துணியோ அல்லது வேறாவது பொருளையோ, அதாவது அருணா கயிறு, ஸோ இது மாதிரி ஜனபரி, ஸோ இது மாதிரி வந்து 5 மீட்டருக்கு நம்ம கடையில் போய் கேட்போம். ஸோ அது மாதிரி வெட்டி மீட்டரில் அளந்து தர்றதா நீட்டல் அளவை. நீட்டி அளக்கும் நீட்டல் அளவை பெயர் அவ்வளவையில் உள்ள பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. நீட்டி அளக்கும் நீட்டல் அளவை. ஸோ டேப்பு கொண்டு அளப்போம் பார்த்தீங்களா, அதுதான் டேப்பையோ ஸ்கேலையோ கொண்டு அளக்கிறது நீட்டல் அளவை. ஸோ அவ்வளவில் உள்ள பொருளுக்கு ஆகி வந்துள்ளது. ஸோ இதுதான் வந்து நீட்டல் அளவை ஆகுபெயர். ஸோ புரிஞ்சுதுங்களா? ஆகுபெயர் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர். ஸோ ஆகுபெயர் பார்த்திங்கன்னா மொத்தம் 16 வகைப்படும். ஆகுபெயர் மொத்தம் 16 வகைப்படும். ஸோ அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா பொருளாகுபெயர், இடவாகுபெயர், கால ஆகுபெயர், சினை ஆகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர், கருவியாகுபெயர், காரியவாகுபெயர், கருத்தாகுபெயர், எண்ணலளவை ஆகுபெயர், எடுத்தலளவை ஆகுபெயர், முகத்தலளவை ஆகுபெயர், நீட்டலளவை ஆகுபெயர். ஸோ ஆகுபெயர் என்பது வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு இலக்கண பகுதி. ஸோ எவ்வரி எக்ஸாமில் கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின்ஸ் ஆகுபெயர்லேருந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.